ஏய், எங்கடா இருக்க நீ? எப்போ வருவேன் என்னை பார்க்க? ஃபோன் கூட பண்ணவே இல்லை. நீ யாருன்னே தெரியல, ஆனால் ஃபோன் கூட பண்ணவே இல்லைன்னு சொல்கிறேன். எனக்கு உன்னை ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு கத்தி அழணும் போல் இருக்குடா. சப்போஸ் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டுனா முதல்ல அந்த வேலையை தான் செய்வேன் நான். ஏன்னா இன்றைக்கி நான் ரொம்ப லவ் பண்ண அந்த ஆலமரம் வந்து சாக போகுது. அடுத்தது அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வளர்ந்த மரம் இருக்குது. அது என்ன மரம்னு எனக்கு தெரியாது. அந்த மரத்தையும் நான் போய் அங்கே என்னையும் அறியாமல் அந்த ரெண்டு மரமும் என் மனசுக்குள்ளே வந்துடுச்சு. அந்த ரெண்டு மரமும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் சாக போதான். ஏன் சாக போகுதுன்னா அந்த இடத்துக்கு வந்து ரவுண்டானா வருதான். ம் இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸ்லாம், ஒரு சின்ன சின்ன மெமரிஸாக இது நினைவுகளாடா. இன்னும் கொஞ்ச நாள் போனால் நினைவுகளாகும். ஆனால் இப்போ அந்த பெயின் இருக்குல்ல, அது ஏன் என்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்துதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்புறம் அங்கே வந்து ஒரு குட்டி கோவில் ஒன்று இருக்கும். இத்தனை நாள் வந்து அது முருகர் கோவில்னு எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே ஒரு கோவில் இருக்குது. நான் அதை பார்க்கும்போதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து டாக்ஸு தங்க வைக்கிறதுக்கு வந்து கேஜ் வந்து செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே அப்படி போவேன். அந்த மாதிரி தான் டாக்ஸ்க்கு ஷெல்டர் போடும்போது இந்த ஹைட்டில் இருந்தால் கூட போதும் அப்படின்ட்டு போவேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்து பார்த்து அந்த முரு அந்த கோயில் வந்து எனக்கு கொஞ்சம் என் மனசுக்குள்ளே வந்துடுச்சு. அந்த கோயில் மேலே எனக்கு ஒரு பற்றும் ஈர்ப்பும் வந்து வந்துடுச்சு. இப்போ அந்த கோவிலை கூட எடுக்க சொல்கிறாங்களாம். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பணியார கடை இருக்கும். அந்த அந்த பணியார கடையும் எடுக்க சொல்லிட்டாங்களாம். அந்த கூரையெல்லாம் பிச்சுட்டாங்க. ஸோ அப்புறம் கொஞ்ச நாள் போனதும் அந்த இடம் வந்து வேறு மாதிரி மாறிடும். எங்கள் அம்மாச்சி தாத்தா வீடு இருந்த மாதிரி அந்த இடம் இருந்த மாதிரி இப்போ இல்லை இல்லை வெறும் நினைவு மட்டும்தான் இருக்குது. அந்த சூழல் இல்லை, எங்கள் அம்மாச்சி தாத்தா இல்லை, அந்த இடமே இல்லை. அங்கேருந்து எங்கள் என்னோடய அக்கா இல்லை, அப்புறம் நிறைய இல்லை, எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எதுவுமே இல்லை. காலப்போக்கில் எல்லாமே மாறிடும். ஒரு நாள் நான் கூட இல்லாமல் போயிடுவேன். நான் இல்லாமல் போகிறத பற்றி கவலையே இல்லை. நான் இல்லாமல் போவேன், என்னுடைய கருத்துக்கள் இல்லாமல் போகும், என்னுடைய உணர்வுகள் யா இல்லாமல் போயிடும். என்னுடைய உணர்வுகளை வந்து இன்னொருத்தங்க சேர்ந்து உணர்றதுக்கு யாருமே இல்லாமல் போவாங்க. ஆமாம் தானே?
சரி, இப்படி நான் பைத்தியக்காரி மாதிரி உளறிட்டு இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலடா. Miss you lot. திரும்ப கதை பேசுறதுக்கு வந்துரு. வா, ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் ஊரை சுற்றலாம். அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, பசியே இல்லாமல் போச்சு. சமைக்க முடியல, படிக்க முடியல. லட்சியத்தை நோக்கி ஓடுற ஓட்டத்தில் கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சிக்கலான்னு தோணும்போது பக்கத்தில் யாரும் இல்லை, யாரும் இல்லை, இல்லை என்னுடையவன் இல்லை. அப்புறம் யாரும் இல்லைன்னா வேறு யாராச்சும் ஒருத்தன் வந்து என்னை கட்டி பிடிச்சிக்கோ அப்படி சொன்னால் அவனை போய் கட்டி பிடிச்சிக்கலாம் முடியாது. அப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் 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 எதுவும் இல்லை. இன்றைக்கி காலையில் தோசை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நாலு போண்டா சாப்பிட்டேன், மூணு காஃபி குடித்தேன். நீ சாப்பிட்டியா? தூங்கிட்டியா? உனக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் இஷ்யூஸ் இருக்கா? என்ன மாதிரியே புல்லுக்கும் பூண்டுக்கும் அழுவுறியா? மரத்துக்கு, நாய்க்குட்டிக்கு, பூனைக்குட்டிக்கு, வவ்வாலுக்கோ, அப்புறம் வேறு ஏதாச்சுக்கும் அணிலுக்கோ இப்படி ஏதாச்சும் கஷ்டம் இருக்கா உனக்கு? அப்படின்னா சீக்கிரம் ஓடிவா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். சரியா? சீக்கிரம் வருவியா? என்னை கல்யாணம் பண்ணிக்கிற துணிச்சல் இருக்குமா உனக்கு? அப்படி ஒருத்தனை இது வரைக்கும் நான் பார்க்கவே இல்லை, ஆனால் பார்க்கணுன்னு நினைக்கிறேன். பாய்டா.